Reports Now நேயர்களுக்கு வணக்கம். தமிழகத்தில் இப்பொழுது குறுவை சாகுபடி முடிந்து சம்பாவை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த நேரத்தில் நெற்களஞ்சியத்தில் நெற்களை வாங்காமல் முளைத்து போய்விட்டது என்கிறார்கள். இரண்டாயிரத்து ஐநூறு ரூபாய் ஒரு டன்னுக்கு என்று வாங்க வேண்டும் என்றால் அதில் ரெண்டாயிரத்தி முந்நூறுரூவா கொடுக்கறது மத்திய அரசுங்க, நூற்றி நாற்பது ரூபா தான் நீங்கள் கொடுக்கறது. ஆனால் அதை வாங்கிறதுக்கு வண்டி இல்லை, வைக்கிறதுக்கு கொடோன் இல்லைன்னு முளைச்சி போச்சு. முளைச்சி போச்சுன்னா என்னன்னா அதை நானூறுரூவா ஐநூறுரூவாய்க்கு தான் விற்க முடியும். யாரா வாங்குவாங்கன்னு சொன்னால் சாராய கம்பெனிகள் தான் வாங்க முடியும். ஸோ அவங்க அதில் இன்னைக்கு Tamil Nadu டில் பன்னெண்டு சாராய கம்பெனியில் பத்து கம்பெனிக்கு மேலே திமுகவின் த தலைமை குடும்பத்திற்கு மிகவும் நெருக்கமானவர்களுக்கு சொந்தமானது. ஸோ நீங்கள் கொடோன்னு வைக்கல, கொடோன் இருந்தால் வைக்கிறதுக்கு இடம் இல்லை, லாரி இல்லை, சுடுகாட்டில் நெல்லை வச்சாங்க, முளைச்சி போச்சுன்னு பார்த்தோம். இதை தாண்டி காவேரியில் நீர் பெருக்கெடுத்து வந்தால் வர்றப்ப தண்ணியை கொண்டு போய் கடல்ல கலக்குறீங்க. அப்புறம் கம்மியா இருக்கிறப்ப ஸ்டோரேஜுக்கு எதுவும் பண்ணல. அடுத்தது வாய்க்காலில் போய் கிராமத்துக்கு போற இடத்துல எங்கேயுமே தூர்வாரி கடைசி வரைக்கும் போகல. விவசாயிங்கிறவன் தினம்தோறும் தினம்தோறும் கஷ்டப்பட்டு பிழைச்சிட்டு பண்ணா அவன் விவசாயம் பண்றதும் கஷ்டம். விவசாயம் பண்ணா இப்போ விவசாயத்தை காப்பாத்துறதுக்கும் இல்லை, அவனுக்கு தண்ணி கொடுக்க மாட்டேங்கிறீங்க, கரண்ட் ஒழுங்கா இல்லை, இப்படி தினந்தோறும் பிரச்சனைகள். இந்த நிலைக்கு என்ன காரணம்? மத்திய அரசு கொடுக்கும் திட்டங்களை எதையுமே செயல்படுத்த மாட்டேங்கிறீங்க. மோடி ஆட்சி ரெண்டாயிரத்தி பதினாலுல பதவியேற்ற பிறகு இன்றைய நாள் வரை கிட்டத்தட்ட பதினாறு லட்சம் கோடி ரூபாய்க்கும் அதிகமாக தமிழகத்திற்கு திட்டங்களுக்கும் வரி பங்கீடு மூலமாகவும் கொடுத்துள்ளது அப்படின்னு அமைச்சர்கள் கணக்கு காட்டுறாங்க. ஆனால் இங்கே என்ன நடந்திருக்கு? நீங்க ஏதாவது திட்டம் போட்டிருக்கீங்களா? தமிழகத்திற்கு தேவை வளர்ச்சி திட்டங்கள், ரோடுகள். ஆனா நீங்க இந்த நாலு வருஷ பட்ஜெட்ல எவ்வளவு வளர்ச்சி திட்டங்கள் உங்க பிளான்ல இருக்குங்க? கடைசி பக்கத்துல போனீங்கன்னா கிராஃப் போடுறீங்க, வரி வருமானம், கடன் வாங்குறது, அதுல என்னென்ன முறையில வருது, மத்திய அரசு பங்கீடு, இப்படி எல்லாத்தையும் காட்டிட்டு வரிக்கு தவிர மாற்று வருமானம், கடைசியில செலவினங்கள் வருது. அதுல திட்ட செலவினங்களை பார்த்தா பதினஞ்சாயிரத்துல இருந்து இருபதாயிரம் கோடி அதிகபட்சம் அவை முழுக்க முழுக்க மெட்ரோ திட்டத்துக்கு ஒதுக்கந்தாங்க. ஸோ மக்களுக்கு எத்தனை கொடவுன் கட்டினீங்க? நெல் கொடவுன் கட்டியிருந்தா இந்த நெல்லை எங்க ரோட்ல காட்டி முளைக்க முடியும்? ஸோ விவசாயிகள் இன்னொன்னு, விவசாய நிலத்தை எடுக்கிறேன்னு சொல்லி குண்டர் சட்டத்துல வேற இங்க வந்தவாசி பக்கத்துல செய்யாறுல ஒரு விவசாயியை குண்டர் சட்டத்துல அடைச்சிங்க. ஸோ இந்த ஆட்சி டெல்டா பகுதியில் உள்ள மக்கள் அப்படி ஒரு கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறார்கள். அப்படி இருக்கிறப்ப மணல் கடத்தல் அதை சொல்லவே வேணாம். நீங்க மணலை அள்ளுறதுனால த தண்ணி நிலத்தடி நீரும் ஊற மாட்டேங்கிறது. வண்டல் மண் இருந்தால் மண்ணை தண்ணி நிற்கிறப்ப வண்ட இதுவும் ஊறும், நிலத்தடி நீரும் இருக்கும். நீங்க ஏற்கனவே அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல மாத்திரம் இடி வந்து ரெய்டு பண்ணப்ப நாலாயிரத்தி எழுநூத்தி எண்பது கோடிக்கு எடுத்திருக்காங்க. ஆனால் நீங்கள் முப்பத்தெட்டு கோடி தான் கணக்கில் காட்டியிருக்கீங்கன்றீங்க. அதாவது அது அரசாங்கம் ஃபிக்ஸ் பண்ண ரேட்டு. ஒரு யூனிட் அரசாங்க ரேட் எட்நூறுலேருந்து ஆயிரம் ரூபா, ஆனால் வெளியில ரேட்டு பத்தாயிரம் ரூபா. அப்போ நாற்பத்தேழாயிரம் கோடி அஞ்சு டிஸ்ட்ரிக்ட்ல எடுத்துட்டு நம்ம முப்பத்தெட்டு கோடி தான் கணக்கு காட்டியிருக்கீங்கன்னா என்ன பண்ணுறது? ஸோ இது மாதிரி ஒரு நீங்கள் புதுசாக கட்டின ஒரு டேம் அடிச்சுட்டு போயிடுச்சு. இங்கே Chennai பக்கத்தில் வண்டலூருக்கு பின்னாடி ஊனமாஞ்சேரிங்கிற இடத்துல ஒரு பிரிட்ஜு கட்டியிருக்காங்க. யாருக்கு கட்டினாங்க, எதுக்கு கட்டினாங்கன்னு கேட்டால் எந்த டிபார்ட்மெண்ட்டு எந்த இல்லைன்றாங்க, அப்புறம் நமக்கு நம்மன்றாங்க. இரண்டு மிகப்பெரிய ரியல் எஸ்டேட் ப்ராஜெக்ட்டுங்கிறாங்க. நேத்தைக்கு இது திண்டிவனம் பக்கத்தில் செஞ்சி மஸ்தான் தன்னுடைய நண்பர் சொத்துக்காக ஒரு பாலம் கட்டினார்னு செய்தி வருது. சார், விவசாயிகள் தன்னுடைய நிலத்துக்கு போகிறதுக்கு உள்ள வழிகள், அதற்கு பாலங்கள், அணைகள், இதெல்லாம் இதை இதையும் பண்ணல. புதுசாக ஏதாவது ஒரு அணை கட்டினீங்கன்னா உங்களுடைய திமுக உடைய ஐநூற்றி அஞ்சு வாக்குறுதிகளில் எடுத்தா, நாங்கள் வந்தால் கிருஷ்ணகிரியில் ஒரு தோட்டக்கலைத்துறை பல்கலைக்கழகம், மதுரையில் ஒரு அக்ரிகல்ச்சர் யூனிவர்சிட்டி, எதையாவது கட்டினீங்களா? இருக்கிறதுக்கு பணம் ஒதுக்குனீங்களா? எதையுமே செய்யாமல் விவசாயிகள் ஒரு பக்கம் அரசு ஊழியர்களுக்கு நீங்க கொடுத்த வாக்குறுதிகள் நிறைவேற்றனா விவசாயிகள் தினந்தோறும் அழுகையில் இருக்காங்க. தயவு செய்து கொடுத்த வாக்குறுதிகளை நீங்க படிங்க சார், வேற எதுவுமே செய்ய வேண்டாம். நாங்கள் அதை சந்தைப்படுத்துறதுக்கு சந்தை பண்ணுவோம். இப்போ ஒன்னொன்னுக்கும் இது எம் எஸ் சுவாமிநாதன் ரிப்போர்ட்டு படி விலை நிர்ணயம் பண்ணி வாங்குவோம். என்னென்னலாம் சொல்லியிருக்கீங்க, குளிர்சாதன வசதி கொண்ட இதெல்லாம் ஏற்படுத்துவோம். குடோன்கள் சார், குடோன் இருந்தால் இந்த நெல் முளைச்சிருக்காது. ஸோ இது எல்லாமே இந்த ஆட்சியின் தோல்வியை காட்டுகிறது. இதற்கு முக்கியமான காரணம் ஊழல்கள். இன்னொன்று, அந்த நெல்லை கொண்டு வந்து கொடுத்தா அதை அரவைக்கு எடுத்துட்டு போகிறதுக்கும் இதுக்கும் நீங்கள் அதில் என்ன ரேட் ஃபிக்ஸ் பண்ணியிருக்கீங்க? ஏற்கனவே எட்டு கிலோமீட்டருக்கு இரநூத்தறுபது ரூபா வாங்கின இடத்துல இப்போ ஐநூறுரூவா எட்நூறுரூவான்னு ஃபிக்ஸி எட்நூறு கோடி ஊழல் என்று அறப்போர் இயக்கம் சொல்லிச்சு. அதை தவிர விவசாயிகளிடம் மூட்டைக்கு இவ்வளோன்னு வாங்குறாங்கன்னு சொல்லி விவசாயிகள் கம்ப்ளைண்ட் பண்ணுறாங்க. ஸோ விவசாய இந்த அதாவது மேலே ஊழல் செய்தால் கடைநிலை வரை நெல்லை வாங்கிக்கிறதுக்கு அந்த கொள்முதல் கூடத்திலிருந்து அங்கிருந்து ஊழல் வரை சந்திக்கிறார்கள். ஸோ விவசாயம் பண்ணுற இடத்துல தண்ணியிலேருந்து வ தண்ணி வருது, இல்லை த முளைத்த அறுவடைக்கு இருக்கிற நேரத்தில் வாழை அடித்து கொண்டு போனது என்னுடைய இதுலன்னு அழுகிறாங்க. ஸோ இது எல்லாமே இந்த அரசின் தோல்வியாக எப்போ ச என்னைக்கு இது ரெடியாகும், எந்த இடத்துல வாங்கணும்னு முன்னாடியே திட்டமிட்டு காலி பண்ணி வைக்காம இந்த அரசாங்கம் எல்லாமே வருமுன் காவாமல் எல்லாமே வந்தபரம் செஞ்சு பல கிட்டத்தட்ட ஐம்பது லட்சம் டன்னு நெல் முளைச்சி போச்சுன்றாங்க. அப்ப அவர்களுக்கு எவ்வளவு பெரிய நஷ்டம், அதை நீங்க எப்படி ஈடு? அதே போல இன்சூரன்ஸ் கட்டினீங்களா? உரங்கள் தட்டுப்பாடு, Tamil Nadu உரங்கள் மற்ற மாநிலங்களுக்கு கடத்தப்படுதுன்னு வருது. மத்திய அரசு உரங்கள் கொடுப்பதில் பெரிய அளவுக்கு பிரச்சனை இல்லை. முன்னாடி எல்லாம் போன ஆட்சியிலெல்லாம் உர தட்டுப்பாடுகள் வரும். இங்க இந்த இந்த ஆட்சியில் ஒரு சில முறை சில குறைகளை, ஒரு சின்ன குரல்களை தவிர தொடர்ச்சியாக அதில் சிக்கல் இல்லை. ஆனால் மாநில அரசு டிஸ்ட்ரிபியூஷன்ல மிகப்பெரிய அளவுல ஊழல் நடக்குதுன்னு அப்பப்ப வருது. ஸோ இதையெல்லாம் சந்திக்கிற விவசாயிகள் தான் நாளைக்கு ஓட்டு போடணும். எனவே டெல்டா மக்களை பாதுகாக்குங்கள். வெள்ளங்கள் தூர்வார்னீங்களா? எத்தனை வாய்க்கால தூர்வார்னீங்க? என்ன புது டேம் பிளான் பண்ணீங்க? எதுவுமே இல்லை. காவேரியில மேகதாது கட்டுவேன் மேகதாது கட்டுவேன்னு சொல்லிட்டு நேத்தைக்கு தான் அதோடைய டிபிஆரை சப்மிட் பண்றாங்க. சார், என் பேர்ல என் சார்பாக திரு தேவப்பிரியா சார்பாக யானை ராஜேந்திரன் அவருடைய செலவில் வழக்கு போட்டு உச்சநீதிமன்றத்தில் மேகதாதுவுக்கு மாற்றாக தமிழக எல்லையில் ராசிமணல் கட்டலாம், இதை ரெண்டு ஸ்டேட்டும் கன்சிடர் பண்ணணும்னு ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று ஏப்ரலில் தீர்ப்பு வாங்கினாங்க. இன்னைக்கு வரைக்கும் நீங்கள் பண்ணல. நீங்கள் ராசிமணல் டிபிஆர் கொட்டு அதை டாப்பிய ராசிமணலில் கட்டியிருந்தா இந்த ஆண்டு மட்டும் நூறு டிஎம்சி தண்ணீரை கடலில் அனுப்பிச்சிருக்கீங்க. கடந்த அஞ்சு வருஷத்துல நானூற்றம்பது டிஎம்சி வெளியில போயிருக்கு. அது இருந்தால் மூணு வருஷத்துக்கு தண்ணி பத்தும். எனவே நீரை சேமித்து கடைமடை வரை சரியான நேரத்தில் கொடுத்து சரியான நேரத்தில் வாங்கினால் தமிழகம் மிகச் செழிப்பாக இருக்கும். ஆனால் திமுகவுக்கு ஏன் ஓட்டு போட்டோன்னு ஒரு ஒரு விவசாயியும் கதறும் நிலையில் டெல்டா கதறிக்கொண்டிருக்கிறது. எனவே தயவு செய்து தமிழக முதல்வர் வரும் காலத்தில் இதை திருத்திக் கொள்ளலாம் என்றும் அஞ்சு வருஷத்து அஞ்சு மாசத்துல இல்லை என்றால் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஒன்னுல இருந்து திரு கலைஞர் இருந்த பொழுது எல்லா காலத்திலும் ஒரு எலெக்ஷனுக்கு பிறகு எப்படாப்பா இவங்களை வெளியேற்றலான்னு அடுத்த தேர்தலில் முடிவு பண்ணுவார்கள். மீண்டும் இருபத்தாறு நோக்கி போய்கொண்டிருக்கிறார்கள். தயவு செய்து சரி செய்யுங்கள். இல்லாவிட்டால் மக்கள் தீர்ப்பே மகேசன் தீர்ப்பே என உங்களை மாற்றுவார்கள். நன்றி, வணக்கம்.